ஆபகூக் 2:15 ப்ளீஸ் சொல்லுங்க அண்ணா. ஆபகூக் 2:15 என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க தெரியும். தன் தோழனுக்கு குடிக்க கொடுத்து தன் துருதியை அவர்கள் அண்டையிலே வைத்து அவர்களுடைய நிர்வாணங்களை பார்க்கும்படிக்கு அவர்களை வெறியாக்க பண்ணுகிறவனுக்கு ஐயோ. எப்படியா ஒருத்தனுக்கு குடிக்க கொடுத்து, ஃப்ரெண்ட்ஸுக்கு குடிக்க கொடுத்து அவன் குடிச்சு தீர்ற அளவு, அவன் துணி அவன் உடம்பு விட்டு விலகுதுன்னு தெரியாத அளவு குடிச்சு ஆகிறத உட்காந்து பார்க்குற. அப்படி உட்காந்து நீ செஞ்சேன்னா அது உனக்கு பாவமாக இருக்குது. குடி கொடுத்தாலே தப்பு, நீ அதை இன்னும் அதிகமாக கொடுத்தா அது இதை விட தப்பு. அப்படி மொத்தம் பேர வேண்டியது. அதை தான் சொல்கிறாரு. துருதின்னு எதை சொல்கிறாருன்னா, அந்த காலத்தில் உள்ள வாட்டர் can, அந்த காலத்தில் லெதரால் இந்த தோலால் செஞ்ச வாட்டர் can, அது எப்படின்னு இருக்குன்னு நான் ஃபோட்டோ போடுறேன், அதை பார்த்துக்கோங்க. அப்படி குடிக்க கொடுத்து அவன் துணி அவங்க உடம்புல இருந்து போகிற அளவு நீ அவனை குடிக்க கொடுத்து வெறியாக்குனா அப்படிப்பட்ட இதை நீ செய்யாத. ஒருத்தன் உன்னை நம்பி இருக்க முச்சு நீ அவனுக்கு இப்படிலாம் செய்யாத. ஒருத்தன் உங்களை நம்பி தான் இருக்கான் அப்படின்னு இருக்க முச்சும் அவனுக்கு கெட்டதை செய்யாத. இதுதான் நம்ம வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு இது. இதில் இருந்து ஒருத்தன் உன்னை நம்பி இருக்கான்னா அவனுக்கு நீ கெட்டது செய்யாத. நீ அவனுக்கு கெட்டது செஞ்சு அதில் நீ குளிர் காஞ்சிட்டு அது என்ன இதுன்னு அது எதுக்காக நீ அப்படி செய்கிற? அப்படி நீ செய்யாத. அடுத்தவனுக்கு கெட்டது செய்யாத, அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யி. அதை முடியலைன்னா பேசாம மூடிட்டு இரு, இல்லைன்னா கெட்டது செய்யாத. இதுதான் ஆண்டவர் நமக்கு சொல்கிறாரு. அதனால் அடுத்தவங்களுக்கு கெட்டது செய்யாமல் வாழுங்க, நல்லபடியாக இருங்க. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதிலுக்கு இல்லை, உங்களுக்கு ஜெபம் இது பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். ஆண்டவர் கிருபையில அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமேன்.